என் உயிரினும் மேலான தமிழ் குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஸ்டாலின் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற ஒரு நிலையை சேகர் பாபு ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சேகர் பாபு ஒரு சாதாரண நபர் அல்ல, அவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சர், இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருப்பவர் சேகர் பாபு. சேகர் பாபு பார்த்த ஒரு வேலை முதலமைச்சருடைய உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா ஸ்டாலின் வந்துட்டு இங்க யாரும் வாழக்கூடாதுன்னே நம்ம நினைக்கல, ஸ்டாலின் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். என்ன சேகர் பாபு செய்து விட்டார் அப்படின்னு எல்லாருக்கும் தோணுது இல்லையா? அந்த விஷயத்தை முழுமையா பார்ப்போம் இந்த காணொலியில. வாங்க, இப்போ முதல்ல இந்த நபரை பத்தி பார்த்துருவோம். இவங்க பேரு தேன்மொழி. இந்த நபர் தேடுறாங்களே, இவங்க பேரு தேன்மொழி. இரண்டு நாட்களுக்கு முன்பு பதிமூன்றாம் தேதி இரவு சென்னையில் போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையை வைத்து சரமாரியாக அடிச்சு கையை காலையெல்லாம் உடைச்சி குப்பையை வண்டியில வாரி போடுற மாதிரி இந்த மக்களை எல்லாம் வண்டியில வாரி போட்டு தென் சென்னை வட சென்னை ரெண்டு பக்கமும் அந்த மக்களை எல்லாரையும் கொண்டு போய் அப்படியே பிச்சு போட்டான். சென்னை முழுதும் சென்னை முழுதும் பிச்சு போட்டானுங்க. எதுக்கு? இவங்க ஒன்னா இருக்கக்கூடாது, ஒன்னா இருந்தா இவங்க போராட்டம் பண்ணுவாங்க. தூய்மை பணியாளர்கள் நடத்திய போராட்டத்தை தடை செய்வதற்கு, இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு வேலை பார்த்த ஒரு நபர் தான் இந்த நபர். இவங்க பேரு தேன்மொழி. இவங்க திமுகவினுடைய ஒரு வட்ட செயலாளர் சென்னையில. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்ன இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் வந்துட்டு ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி அந்த நடை பகுதியில போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் வந்துட்டு ஒரு சமூக செயற்பாட்டாளர், நான் வந்துட்டு சோசியல் ஒர்க்கரு, இந்த சொசைட்டில நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகளெல்லாம் நான் தான் தீர்த்து வைக்கிறேன். அதனால எனக்கு இங்க போறதுக்கு வர்றதுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கு. அங்கு போராடுகின்ற அந்த மக்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும், அதற்கு இந்த நீதிமன்றம் ஆணையிடணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு இந்த அம்மா போறாங்க. அதன் பிறகு இந்த அம்மா நீதிமன்றத்தில் நான் வந்துட்டு சமூக செயற்பாட்டாளர், நான் மிகப்பெரிய ஒரு சோசியல் ஒர்க்கரு, நான் தான் வந்து இங்கே எல்லாருக்கும் எல்லாத்தையும் கிழிச்சி கத்த கட்டுறது அப்படின்னு இவங்க நீதிமன்றத்தில் சொல்லி, நீதிமன்றம் உடனே என்ன பண்ணுது அப்படின்னா, மக்களுக்கு இடையூறாக போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த சொல்லி நீதிமன்றம் ஆணையிட்டுடுச்சு. அந்த நீதிமன்ற ஆணைய இந்த ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதுதான் பதிமூன்றாம் தேதி இரவு இவங்களை நைட்டோடு நைட்டாக சிபிஐ கொண்டு போய் அப்படியே குப்பையாளுற மாதிரி வாரி போட்டு கண்ட மேனிக்கு சர்ற மாதிரி அடித்து ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்கள கொட்டாத, சென்னை முழுதும் கொண்டு போய் அங்கங்கே பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர், பாஞ்சு பேர், முப்பது பேராக கொண்டு போய் கொட்டினது. அதில் கை கால் உடஞ்சவங்க, ஏ போலீஸ்கார அடித்ததில், போலீஸ்காரன் அடித்ததில், லட்டி வச்சு குத்துனதில் ஒவ்வொருத்தரும் அந்த மக்கள் சொல்லுகின்றதையெல்லாம் கேட்டால் நமக்கு இப்போ கூட அப்படியே நெஞ்சமெல்லாம் பதறுது. அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி செய்கின்ற அதிகார வர்க்கம் இந்த சாமானிய உழைக்கும் மக்களை எந்த அளவிற்கு இந்த மக்கள் இவங்க கீழ்த்தரமாக கேவலமாக மதிப்பிட்டா அந்த மக்களை இந்த அளவுக்கு இவங்க கொடுமை பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. அப்படி இந்த போராட்டத்தை கலைப்பதற்கு காரணமாக இருந்தவங்க தான் இந்த தேன்மொழி. இந்த தேன்மொழி யாருன்னா திமுகவினுடைய ஒரு வட்ட செயலாளர். இந்த ஏற்பாடு செஞ்ச இந்த வில்லன் யார் அப்படின்னா சேகர் பாபு, இந்த பிரியா, இந்த மேயர் பிரியாவும் இந்த ரவுடி பையன் சேகர் பாபு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தேன்மொழியை நீதிமன்றத்துக்கு அனுப்பி அந்த நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு தீர்ப்பு பெற்று உரிமை கேட்டு வாழ்வாதாரம் கேட்டு போராடி கொண்டிருந்த அந்த மக்களை பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணுவதற்கு வக்கற்று துப்பற்று திருட்டுத்தனமாக நீதிமன்றத்துக்கு போய் அந்த மக்களை கொண்டு போய் இவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களே, அதிகாரத்தை நோக்கி சாமானிய மக்கள், அரசின் ஊழியர்கள் ஒரு கேள்வி எழுப்பினால், ஒரு கோரிக்கை முன்வைத்தால் அந்த கோரிக்கைக்கு அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக தீர்வு காண்பது ஒரு அரசுக்கு அழகா, அல்லது கோரிக்கை வைக்கின்ற, போராடுகின்ற, உரிமை கேட்கின்ற மக்களை அடித்து உதைத்து குப்பையை வாரி கொட்டுவது போல கீழ்த்தரமாக நடந்து கொள்ளுவது அரசா? இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்ட இந்த அரசு இன்னைக்கு கற்பிக்கின்ற பாடங்கள் எவ்வளவு கேவலமா இல்லை உங்களுக்கு? இவ்வளவு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு மறுநாள் வந்துட்டு ஒரு டீமை உருவாக்குறாரு சேகர் பாபு. எதுக்கு? இந்த மக்கள் எல்லாம் வாரி அங்கங்கே கொண்டு போய் கொட்டிட்டாங்க. கொட்டி அங்கங்கே குடோனுங்களில் வச்சு அங்கங்கே கோடனுங்களில் வச்சு அடைச்சிட்டாங்க. மறுநாள் அன்னைக்கு பதிமூணாம் தேதி, அடுத்து பதினாலாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு துப்புர பணியாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறாங்கன்னு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சொல்ல, உடனே ஸ்டாலின் வந்துட்டு அவர் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராகிறாரு. அப்புறம் பேச்சுவார்த்தையை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் சில நபர்களை கொண்டு போய் சேகர்பாபு உட்கார வச்சிருக்காரு. அந்த நபர்களில் இருக்கிற அத்தனை பேரும் யாருன்னு பார்த்தா மொத்தம் திருட்டு பையனுங்க. திமுகவினுடைய திருட்டு பையன், காங்கிரசினுடைய திருட்டு பையன், திமுக காங்கிரஸ் விசிகவினுடைய திருட்டு அயோக்கிய பையனுங்க தான் அந்த கூட்டத்தில் இருக்கான். ஒருத்தன் கூட துப்புரவு பணியாளர் இல்லை. இங்கே முதலமைச்சர் உட்காந்துருக்காரா? முதலமைச்சருக்கு அப்படியே எதிர் திசையில் பாருங்க, ஒரு நபர் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
அந்த வெள்ளை சட்டு வெள்ளை பேண்ட்ல உட்காந்துருக்காரு அந்த நபரை பாருங்க. இவர் வந்துட்டு யார் அப்படின்னா செல்வ பெருந்தகையுடைய கைகூலி. செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அவருடைய கைகூலி இவரு. சேகர்பாபினுடைய அடியாள் இவர். இவர் பேரு ஜெயக்குமார். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு சவுக்கு சங்கர் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டினாங்க இல்லையா, ஒரு கும்பல் மலத்தை கரைச்சி கொண்டு போய் சவுக்கு சங்கர் வீட்டில் கொட்டினாங்க இல்லையா, அந்த கும்பல்ல இவரும் ஒரு ஆள். யாரு? இந்த ஜெயக்குமார். இந்த ஜெயக்குமார் தான் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு வழக்கு போடுறார். நீதிமன்றம் அந்த வழக்கில் அவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கல. ஏன் முன்ஜாமீன் கொடுக்கலனா, நீங்க சவுக்கு சங்கர் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டின போது சவுக்கு சங்கரனுடைய தாயார் கமலம்மாள் வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. வயதான அந்த அம்மா வீட்டில் இருக்கும் பொழுது நீங்க போயிட்டு இந்த மாதிரி கேவலமான வேலையை அந்த வீட்டுக்குள்ள செஞ்சிருக்கீங்கன்னா அந்த அம்மாவுக்கு எதனா ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் யார் பொறுப்பு அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் முன்வைத்து, நீங்க சவுக்கு சங்கரனுடைய தாயார் கமலம்மாள் காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் வாங்கிக்கணும் நீதியரசர் சொல்லிட்டார். அதன் பிறகு இதுவரைக்கும் இந்த ஜெயக்குமாருக்கு ஜாமீன் கிடைக்கல, ஜாமீன் கொடுக்கல நீதிமன்றம். ஏன் கொடுக்கலனா, சவுக்கு சங்கரனுடைய தாயாரு அந்த வீட்டில் இல்லை, அவங்க அந்த வீடை காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை இவன் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கான். ஆனா மீண்டும் இவன் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கான். அந்த மனு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வருது. இப்போ இவன் முன்ஜாமீன் கேட்டு இப்போ மனு தாக்கல் பண்ணியிருக்கான் நீதிமன்றத்தில். நான் கேட்கிறேன், இந்த நபரு சவுக்கு சங்கரு வாடகை வீட்டில் தான் இருக்கிறான். அவன் வீடு எங்க இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அவன் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டுறதுக்கு கூட்டமா நீங்க போன போது அதை லைவ் போடுறதுக்கு ஒரு காங்கிரஸ்காரி, இதையெல்லாம் அன்னைக்கு செய்யறதுக்கு உங்களுக்கு எல்லா இடமும் தெரிஞ்சது, எல்லா வழியும் தெரிஞ்சது, எங்க இருக்குது சவுக்கு சங்கருடைய வீடுன்னு தேடி கண்டுபிடிச்சி போய் அவன் வீட்டு உள்ள மலத்தை கொட்டிட்டு வந்தீங்க. அன்னைக்கு தெரிஞ்சது வீடு. இன்னைக்கு நீதிமன்றம் அந்த அம்மா காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாதான் உனக்கு ஜாமீன்னு சொன்ன பிறகு அவங்க வீடை காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னா உங்களுக்கு நீதிமன்றம் முன்ஜாமீன் கொடுத்துருமா? ஏண்டா கையில கண்டது போனதெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டில் கொட்டுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது, இன்னைக்கு எப்படிடா தெரியாது போச்சு? இன்னைக்கு சவுக்கு சங்கர் எங்க வீட்டில், இன்னைக்கு சவுக்கு சங்கர் எங்க குடியிருக்கான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாதா? இல்லை சவுக்கு சங்கர் குடியிருக்கிற இடம் உங்களுக்கு தான் தெரியாதா? நீங்க எப்படியாப்பட்ட திருட்டு பயலுங்க, அயோக்கிய பயலுங்க, முளமாரி பயலுங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்டா. தி திமுக காரனாக இருந்தாலும் காங்கிரஸ் காரனாக இருந்தாலும் விசிகா காரனாக இருந்தாலும் எல்லாருமே திருட்டு பயலுங்க.
நீங்க எல்லாமே உங்க யோகியதை எல்லாமே அங்க தெரியுது, செயல்பாட்டில் தெரியுதா? உங்க யோகியதை எல்லாமே செயல்பாட்டில் தெரியுது. இப்படிப்பட்ட நபரை ஸ்டாலின் வீட்டுக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சு பேச்சுவார்த்தையை நடத்துறான். ஒரு தேடப்படுகின்ற குற்றவாளி. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜெயக்குமார் வந்து தேடப்படுகின்ற குற்றவாளி காவல்துறையால. இப்படிப்பட்ட குற்றவாளிய ஸ்டாலின் வீட்டில் உள்ள கொண்டு போய் ஸ்டாலின் முன்னாடி உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கான் இந்த சேகர் பாபுன்னா, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முதலமைச்சர், அந்த முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியலன்னு வச்சுக்கோங்க. முதலமைச்சருக்கு தெரிஞ்சதெல்லாம் முதலமைச்சருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஐந்து நபர்கள். அந்த ஐந்து நபர்கள் எதையெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டு வேலை செய்யற நபராக தான் ஸ்டாலின் இருக்கிறார். அப்படி இருக்கிறார் என்ற ஒரே காரணத்தினால திருட்டு பையன், முள்ளமாரி பையன், முடிச்சவைக்கு பையன், கொலகார பையன், இப்படி அயோக்கிய பயலங்களை எல்லாரையும் கொண்டு போய் ஸ்டாலின் வீட்டுக்குள்ள கொண்டு போய் விடுறீங்களே, நாளைக்கு ஸ்டாலினுக்கு எதுனா ஒன்று நடந்தா எவ்வளோ பெரிய அவமானம் இந்த மாநிலத்துக்கு. தமிழ்நாட்டில் உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கு. அந்த உளவுத்துறைக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. இவன் யாருங்கிறது உளவுத்துறைக்கு தெரியும். இந்த ஜெயக்குமார் யாருங்கிறது உளவுத்துறைக்கு தெரியும். உளவுத்துறைக்கு தெரியாம இந்த ஜெயக்குமார் ஸ்டாலின் வீட்டுக்குள்ள போகவே முடியாது. எதற்காக உளவுத்துறை வேலை பார்க்குது? இப்ப நான் பேசுற இந்த சம்பவங்கள் எல்லாம் கூட உளவுத்துறை கண்காணிக்கும். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த செய்திகளை கூட உளவுத்துறை கண்காணிக்கும். அப்படி என்றால் மு க ஸ்டாலின் என்பவர்கள் எட்டு கோடி மக்களை காப்பாற்றுகின்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பாளி அவர். எட்டு கோடி மக்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்பாளி அவர். அப்படி ஒரு உயர் பொறுப்பில் இருக்கின்ற ஒரு நபரை அவர் பக்கத்துல இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் கொண்டு போறானா, நாளைக்கு இந்த சேகர் பாபு, இந்த பிரியா, இந்த ஏவாவேலு, இந்த கேடுகட்ட அமைச்சர்கள் மூலமாக இந்த அமைச்சர்களை நம்பினா யாரை வேண்டுமென்றாலும் முதலமைச்சர் வீட்டுக்குள்ள கொண்டு போக மாட்டாங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்கு? என்ன நிச்சயம் இருக்கு? சேகர் பாபு போன்ற அமைச்சர்களை மு க ஸ்டாலின் நம்பிட்டு இருந்தா மாதிரி நம்ம இந்த காணொலியில மேற்கோள் காட்டி இருக்கின்ற மாதிரி சில ஆபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு உளவுத்துறை தான் பாதுகாப்பை பலப்படுத்தணும். சேகர் பாபு எப்படியாப்பட்ட மிகப்பெரிய அயோக்கியம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல தெரியுது. ஒரு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க பதிமூணு நாளா. அந்த தூய்மை பணியாளர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இவர்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா, தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர்களை இவங்க மதிக்கலன்னு தான் அர்த்தம். இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவங்களை கூப்பிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணுமா அப்படின்ற கர்வம், அதிகார திமிரு, ஆணவ கர்வம், இதனால வந்த பிரச்சனை தான் இதெல்லாம். இதே போராட்டம் மற்ற துறையை சார்ந்தவங்க, தமிழ்நாட்டில் பல துறைகள் போராடிட்டு இருக்கு. ஜாக்டோ ஜியோ போராடுது, இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, எத்தனையோ போராட்டங்கள் தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சியில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்தா இந்த தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்களா?
ஆனா இந்த துப்புரவு தொழிலாளர்களை மட்டும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த மறுத்து நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு பொய்யான நபரை அனுப்பி தீர்ப்பை வாங்கி அந்த மக்களை குப்பை மாதிரி வாரி கொண்டு போய் சென்னையில கொட்டுறாங்க அப்படின்னா அந்த மக்கள் மீது இவர்களுக்கு இருக்கின்ற நன்மதிப்பு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல திருமாவளவனை பேசாமல் நம்ம விலகவே முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவன் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகின்ற திருமாவளவன் இந்த இடத்துல கூட்டணிக்காக வாயை மூடி மௌனித்து கிடப்பதை விட வேற எதனா செஞ்சுட்டு அரசியலிருந்து வெளியே போயிடலாம். ஏன்னா அந்த மக்களை காப்பாற்ற ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கான். உங்களை மாதிரி ஆட்களால தான் இந்த மக்களினுடைய வாழ்வியலுக்கு விடியலே கிடைக்கல. இதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துட்டு கண்டிப்பா முடிவு கட்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.